கனி என்ற சிறிய அணில் இருந்தது. அது மரத்தில் ஏறி குதித்து விளையாட விரும்பியது. ஒரு நாள் கனி ஆந்தை தாத்தாவின் தோட்டத்திற்கு அருகில் ஓடி வந்தது. அங்கு அழகிய நீலத் தொட்டி இருந்தது. கனி உற்சாகமாக குதித்தது. எதிர்பாராமல் கனி அந்த நீலத் தொட்டியின் மீது விழுந்துவிட்டது. உடனே தொட்டி உடைந்துவிட்டது. கனி பயந்துவிட்டது. உடைந்த துண்டுகளை இலைகளுக்கு அடியில் மறைத்துவிட்டு கனி ஓடிவிட்டது. சிறிது நேரம் கழித்து ஆந்தை தாத்தா அங்கு வந்தார். அவர் உடைந்த தொட்டியைக் கண்டார். அவர் மிகவும் சோகமாக இருந்தார். கனி இப்போது விளையாட முயன்றது. ஆனால் அது சந்தோஷமாக இல்லை. ஏனென்றால் அது தொட்டி உடைத்ததைப் பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தது. நான் தவறு செய்துவிட்டேன், உண்மையைச் சொல்வதுதான் நல்லது என்று முடிவெடுத்தது. கனி மெதுவாக ஆந்தை தாத்தாவிடம் சென்றது. தாத்தா, நான் விளையாடும்போதுதான் தொட்டியை உடைத்தேன், மன்னிக்கவும் என்றது கனி. ஆந்தை தாத்தா சிரித்தார். தவறுகள் நடக்கலாம் கனி, ஆனால் நீ உண்மையைச் சொன்னாய், அதுதான் பெரிய விஷயம் என்றார். கனி உண்மையை சொன்னதால் மகிழ்ச்சியாக உணர்ந்தது. இருவரும் சேர்ந்து உடைந்த துண்டுகளை சுத்தம் செய்தனர். உண்மையைச் சொல்வது எப்போதும் நல்லது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.